சட்டப்பிரிவு 161 படி பேரறிவாளன் உள்ளிட்ட 7 பேரையும் உடனடியாக விடுதலை செய்ய ஆளுநர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அற்புதம்மாள் வலியுறுத்தியிருக்கிறார். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் 7 பேர் விடுதலையில் இறுதி முடிவு எடுக்கும் அதிகாரம் மாநில அரசுக்கே உள்ளது என தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பேரறிவாளனுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் விளக்கம் அளித்திருக்கிறது. இது தொடர்பாக சென்னை அடுத்த வண்டலூரில் நமது செய்தியாளரிடம் பேசிய பேரறிவாளனின் தாய் அற்புதம்மாள், சட்டப்பிரிவு 161 படி ஆளுநர் உடனடியாக கையொப்பமிட்டு பேரறிவாளன் உள்ளிட்ட 7 பேரை விடுவிக்க வேண்டுமென அவர் கேட்டுக்கொண்டார்.
தான் இந்த 161 பயன்படுத்தணுன்ற உரிமை வெளிப்பட்ட உடனே ஆளுநர் தயங்காமல் உடனே விடுதலை செய்து இவர்களை கையொப்பமிட வேண்டும் என்று நான் வேண்டுகோளை வைக்கிறேன். இந்த வாரத்துக்குள்ள இவங்க எல்லாம் விடுதலை செய்யப்பட்டாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்.
ஆயுள் தண்டனை பெற்ற ஒரு கைதியை கூட மத்திய அரசு விடுதலை செய்ததில்லை என்றும் அதற்கான அதிகாரம் சட்டத்தில் இல்லை எனவும் வழக்கறிஞர் சிவா தெரிவித்திருக்கிறார். கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார்.
தான் நான் பார்க்குறேன். எப்படின்னா, ஒரு மாநில அரசு ஒருத்தரை விடுதலை பண்ணலான்னு முடிவு எடுத்துட்டா மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா அதில் தலையிட முடியாதுங்கிறதான். சப்போஸ் மத்திய அரசு நீ விடுதலை பண்ணுன்னு சொன்னா வேணா மாநில அரசு பண்ணாமல் இருக்கலாமா ஒழிய, மாநில அரசு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அது மத்திய அரசு தடையாக இருக்க முடியாதுங்கிறதான் இன்னைக்கு அண்ணன் பேரறிவாளனுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய RTI பதில் மூலமாக.